கிறிஸ்துவில் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைய அனுதின உணவிற்காக கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை எபிரேயர் பதிமூன்றாம் அதிகாரம் அஞ்சாவது வசனம். நீங்கள் பண ஆசை இல்லாதவர்களாய் நடந்து உங்களுக்கு இருக்கிறவைகள் போதும் என்று எண்ணுங்கள். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று அவர் சொல்லியிருக்கிறார். அன்பானவர்களே, நல்ல ஒரு அற்புதமான செய்தி. நீங்கள் பண ஆசை இல்லாதவர்களா இருங்க, உங்களுக்கு இருக்கிறது போதும் அப்படிங்கிற மனசோட இருங்க. நான் உங்களை விட்டு போக மாட்டேன், உங்களை கைவிடவும் மாட்டேன்னு ஆண்டவர் சொல்றார். எதனால ஆண்டவர் நம்மை விட்டு விலகி போகிறார், எதனால நம்ம கைவிடப்படுகிறோம் அப்படிங்கிறது இதுல புரியுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நமக்குள்ள ஆசை, பண ஆசை, பணம் தேவைதான். எல்லா சூழ்நிலைக்கும் நமக்கு பணம் வேணும். இன்னைக்கு பணம் இல்லாம எந்த காரியத்தையும் நீங்க செய்ய முடியாது. பணம் இருந்தா மட்டும்தான். ஒண்ணும் இல்லை, இப்ப நம்ம ஒரு காணொளி, இந்த காணொலியை நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம செல்லுக்கு ரீசார்ஜ் பண்ணியிருக்கணும். செல்லுக்கு நெட்டோட ரீசார்ஜ் பண்ணா தான் இதை பார்க்க முடியும். அதுக்கு ஒரு முந்நூறுரூவா தேவைப்படும், அல்லது ஒரு ஐநூறுரூவா தேவைப்படும். பணம் எல்லா விஷயத்துக்கும் தேவை. சாதாரணமாக நீங்கள் வேறொரு ஊருக்கு போகிறீங்க, பேருந்து நிலையத்தில் போய் சிறுநீர் கழிக்க போகணும்னாவே பத்து ரூபா வேணும். இருந்தால் தான் சிறுநீர் கழிக்க முடியும். நினச்சி பாருங்க, இன்னைக்கு பணம் வந்து பணம் வந்து தேவையில்லாத, அதாவது பணம் தேவையில்லைன்னு சொல்லவே முடியாது. பணம் தேவை எல்லா விஷயத்துக்கும், எல்லா சூழ்நிலையிலும், எல்லா காரியத்திலும் பணம் தேவை. ஆனால் இந்த பணம் மட்டுமே தே வாழ்க்கை அல்ல. இங்க அதைத்தான் சொல்றார் ஆண்டவர். இந்த பணம் மட்டுமே நமக்கு வாழ்க்கை அல்ல. நீங்க இருக்கிறது போதும்னு நீங்க வாழ கத்துக்கங்க. இருக்கிறது போதுன்னா அப்ப அதையெல்லாம் என்ன பண்றது அப்படின்னா, இந்த உலகத்துல நம்ம நம்மகிட்ட என்ன இருக்குதோ அதற்கான ஒரு வாழ்க்கையை நாம வகுத்து கொள்ள வேண்டும். மாசம் எனக்கு ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம் வருது அப்படின்னா, இந்த பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளத்துக்குள்ள நம்ம வாழ கத்துக்கணும். மாசம் ஒரு முப்பதாயிரம் ரூபாய் சம்பளம் வருதுன்னா அந்த முப்பதாயிரம் ரூபாய்க்கு உண்டான வாழ்க்கையை நாம வாழ கத்துக்கணும். நிறைய பணம் வந்து டாம்பீகமா தான் தோன்றித்தனமா வாழ்கிற வாழ்க்கை, எப்படி வேணாலும் வாழலாங்கிற வாழ்கிற வாழ்க்கை இருக்கு பாத்தீங்களா? அப்படி நம்ம வாழ்ந்துகிட்டு இருந்தோம், திடீர்னு நமக்கு ஒரு சரிவு ஏற்பட்டுச்சுன்னு வச்சுக்கலேன், நம்ம வாழ்க்கை முடிஞ்சு போயிடும்.
உங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து சொல்லணும். என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு பணம் இருக்குதுன்னு பணக்காரத்தனமான வாழ்க்கை வாழ்ந்தவங்க திடீர்னு அந்த அந்த நிலையை விட்டு இறங்க போறப்ப தற்கொலை பண்ணிக்கிறாங்க, குடும்பமா தற்கொலை பண்ணிக்கிறாங்க. நிறைய ஊடகங்கள்ல நாம பார்க்க முடியும். கணவன் மனைவி பிள்ளைகள் எல்லாம் செத்து போயிடுவாங்க, மருந்து குடிச்சிட்டு செத்துறாங்க, தற்கொலை பண்ணிக்கிறாங்க. என்ன காரணம்னாக்கா கடன் தொல்லையினாலன்னு சொல்லி சொல்றாங்க. எதுக்கு கடன் வாங்கினாங்க? ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்றது, ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்றதுக்காக கடன் வாங்குறாங்க. அன்பானவர்களே, நாம சம்பாதிக்கிறது போதும்னு நினைச்சு பாருங்க. இந்த இந்த சம்பாத்தியத்திற்குள்ளாக, இந்த சம்பளத்துக்குள்ளாக நாம வாழணும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணுங்க. ஒரு ஒரு வட்டமா போட்டு அதுக்குள்ளதான் நம்முடைய வாழ்க்கைங்கிறத நிர்ணயிக்கணும். அதாவது ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கங்க, முடவன் கொம்பு தேனுக்கு ஆசைப்படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா மரத்துல ஏறி பொறிக்கணும். மரக்கொம்புல இருக்கு பாருங்க, அந்த மரக்கொம்புல என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா அந்த தேன் இருக்கும். அந்த தேனுக்கு வந்து முடவன், மரம் நடக்கவே முடியாதவன், மரம் ஏற முடியாதவன் எப்படி ஆசைப்பட முடியும் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. இப்ப இந்த முடவன் என்ன பண்றான், அங்கேயே உட்கார்ந்துட்டு இருக்கிறான். எங்க? அந்த மரத்தடியிலே உட்கார்ந்துருக்கு. ஒரு மாசம் முடிஞ்சிருக்கு, அமாவாசையெல்லாம் முடிஞ்சிருக்கு. அது அமாவாசை அன்னைக்கு அந்த அந்த தேனில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் அதை சாப்பிட்டுட்டு போகும்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த நாள் போனதுக்கு பிறகு என்ன ஆகும் தெரியுங்களா? அந்த கூட்டிலிருந்து தேன் வடிய ஆரம்பிக்கும், தேன் தானா ஒழுக ஆரம்பிக்கும். அப்ப இந்த முடவன் அதை பிடிச்சி சாப்பிட்றான், காத்திருக்கிறான். ஒரு நாள் வரைக்கும் வெயிட் பண்றான். தன்னிடத்தில் இருக்கக்கூடிய உடல் நிலையை அறிந்து அவன் தவறான முயற்சி பண்ணல, அதுக்காக காத்திருக்கிறான். அப்ப காத்திருந்து அவன் பெற்றுக்கொண்டான். அவன் அதுக்காக வேற முயற்சி எடுக்கல, வேற தவறான முயற்சி எடுக்கல, வேற ஏதாவது ஒரு வழியில நாம் அதை அடைஞ்சே தீரணுங்கிற வெறியில அவன் நடக்கல. இன்றைக்கு அநேகர் அப்படி செய்யறதுனாலதான் கடன் பிரச்சனை அதிகமாயிரும். போதும் என்கிற மனதோட இருங்கிறார். உங்களுக்கு என்ன இருக்குதோ அது போதும். நான் முடவன் தான், என்னால் மரம் ஏற முடியாது, ஆனா அந்த கூட்டிலிருந்து ஒரு நாள் தேன் வடியும், அப்ப நான் அதை சாப்பிடுறேன்னு சொல்லி அதுக்காக காத்திருந்து அதை பெற்றுக்கொண்டான் பாருங்க. அதுபோல நம்முடைய வாழ்க்கையில ரொம்ப பணத்தை சம்பாரிச்சு சம்பாரிச்சு நம்ம குறுகிய காலத்துல பெரிய பணக்காரன் ஆகணும்னு யாரெல்லாம் நினைக்கிறாங்களோ அவர்கள் அழிந்து போகிறார்கள், குடும்பமா தற்கொலை பண்ணிக்கிறாங்க. அன்பானவர்களே, போதும் என்கிற மனதோட இருக்கும். போதும். இந்த உலகத்துல மூணு வேளை திருப்தியா சாப்பிட்டா போதும், நல்ல ஆடை அணிஞ்சா போதும், படுத்து தூங்குறதுக்கு நல்ல ஒரு இடம் இருந்தா போதும், நம்முடைய பிள்ளைகளை படிக்க வைப்பதற்கான வசதி இருந்தா போதும். இதுக்கெல்லாம் நாம் ஒரு தனி மனிதனுடைய உழைப்பு போதுங்கிற நான்.
என்னுடைய உழைப்புல என் மனைவி சாப்பிடுவாங்க, என் பொண்ணு சாப்பிடுவா, என் மகன் சாப்பிடுவான், அவங்கள படிக்க வைக்க முடியும், அவங்களுக்கு ஒரு திருமணம் பண்ணி வைக்க முடியும். அதற்காக நான் உழைக்கணும். அப்ப நான் உழைக்க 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 இதெல்லாம் நடந்துகிட்டே இருக்கும். இப்ப நான் எப்ப பணக்காரனாக தெரியுங்களா? நான் உழைச்சு சம்பாரிச்சு என் பிள்ளைக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வச்சு அவனை படிக்க வச்சு, அல்லது என் மகனுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வச்சு அவங்கள படிக்க வச்சு அவங்கெல்லாம் சம்பாரிச்சு அப்பாவுக்கு கொடுக்கணும்னு எனக்கு கொண்டு வந்து கொடுக்குறாங்க பார்த்தீங்களா? அப்ப நான் சம்பாரிச்சது போக மீதி எனக்கு வருகிற தொகை நான் பணக்காரன் ஆக்கிறேனே. அது உண்மையான வழியில வந்தது, நேர்மையான வழியில வந்தது. அன்பானவர்களே, தயவு செய்து பணம் வேண்டும் என்பதற்காக தவறான வழிக்குள்ள போயிடாது. அந்த வசனம் அதை தான் சொல்லுது. பணம் எல்லாத்துக்கும் வேணும், அதுவே வெறியா இருக்கக்கூடாது. போதும் என்கிற மனதோட இருங்க. நமக்கு இருக்கிறது போதும் அப்படின்னு இருந்தா கடவுள் நம்மளை கைவிடவே மாட்டார், நம்ம கூடவே இருப்பார். என்னுடைய மகன் கடினமா உழைக்கிறான், கடினமா உழைச்சு சம்பாதிக்கிறான், அதுலதான் வாழ்ந்துட்டு இருக்கிறான். அவனோட உழைப்பிலும் அவனுடைய வாழ்க்கையிலும் தவறில்லை, அவனோட வழி பயணத்துல கொஞ்சம் கூட குற்றம் கிடையாது, அவன் உண்மையா இருக்கிறான், அவனை விட்டு விலகக்கூடாதுன்னு கடவுள் நம்மை விட்டு விலகவும் மாட்டார், நம்மை கைவிடவும் மாட்டார். அன்பானவர்களே, இன்றைக்கு முடிவெடுங்க. கர்த்தர் உங்களை விட்டு விலக மாட்டார், கர்த்தர் உங்களை கைவிடவும் மாட்டார். போதும் என்கிற மனதோடு இருங்கள், கடவுள் உங்களோடு கூட இருப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக நன்றி. இந்த நாளை ஆசீர்வதித்து கொடுத்திருக்கிறீர், அதற்காகவும் நன்றி. பண ஆசையில நாங்கள் வீழ்ந்து போகாதபடிக்கு, பண இச்சையில நாங்கள் வீழ்ந்து போகாதபடிக்கு, எங்களிடத்தில் இருப்பது போதும் என்கிற மனதோடு கூட வாழ்ந்து, ஆண்டவர் எங்களோடு கூட, கர்த்தர் எங்களோடு கூட எங்கள் வாழ்நாள் முழுவதும் இருப்பதற்கு நாங்கள் எங்களை தகுதிப்படுத்திக் கொள்ள நீங்கள் கிருபை பாராட்டுங்க. உங்க இரக்கம், உங்களுடைய அன்பு எங்களை வழிநடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.